சாலையை படியுங்கள் 171. கவனச்சிதறல். வாகனம் ஓட்டும்போது கவனச்சிதறல் மூன்று வகைப்படும். ஒன்று, சாலை பார்வையிலிருந்து விலகுதல். இரண்டு, ஸ்டியரிங்கிலிருந்து கையை எடுத்தல். மூன்று, வாகனத்தை ஓட்டிக்கொண்டிருக்கும் போதே வேறு சிந்தனைக்கு செல்லுதல். இதில் முதலாவதாக நாம் பார்க்க இருப்பது சாலை பார்வையிலிருந்து விலகுதல். ஜிபிஎஸ் பார்ப்பது, செல்போன் பயன்படுத்துவது, பாடலை தேர்வு செய்வது, பின்னால் திரும்பி பார்த்து பேசுவது, கண்ணாடிகளை சரி செய்வது, குளிர்விக்கும் அமைப்பினை சரி செய்வது, கீழே விழுந்த பொருளை குனிந்து தேடுவது, சாலையில் உள்ள விளம்பரங்களை வேடிக்கை பார்ப்பது, செல்போன் அல்லது கார் சிஸ்டத்தில் வீடியோ பார்ப்பது, கார் ஓட்டிக்கொண்டே ஒப்பனைகள் செய்வது, வாகனம் ஓட்டும்போது சாலையில் கவனமின்றி பேசிக்கொண்டே வருவது, வாகனம் ஓட்டும்போது பானங்களை அருந்துவது, வாகனம் ஓட்டும்போது புகைப்பிடித்தல். அன்பான வாகன ஓட்டிகளே, வாகனம் ஓட்டும்போது எந்த வகையிலும் கவனத்தை சிதற விடாமல் பாதுகாப்பாய் பயணம் செய்ய வாழ்த்துக்கள்.